அனைவருக்கும் வணக்கம். நாம் Thirukkural எளிய தமிழில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த சீரீஸில் இது வரைக்கும் 11 குறள் பார்த்துட்டோம். வான் சிறப்பு இரண்டாவது அதிகாரம் போயிட்டுருக்கு. அதில் 12வது குறளாக நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி புதிய மெம்பர்களை நாம் நம்ம கிளாஸுக்கு வரவேற்கிறதுல சந்தோஷம், மகிழ்ச்சி அடைகிறோம். வாங்க, இன்னும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் நம்ம கிளாஸுக்கு கூட்டிகிட்டு வாங்க. இந்த கிளாஸை இன்னும் பிரயோஜனமாக பயனுள்ளதாக மாற்றுவோம். இப்போ நம்ம இரண்டாவது செகண்ட் அதிகாரம், செகண்ட் சாப்டர், ரெண்டாவது அதிகாரத்தில் இரண்டாவது குறள், Thirukkural இல் 12வது குறளாக என்ன வருது அப்படின்னா, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை அப்படின்றதுதான் அந்த 12வது குறள். இந்த குறளோட அர்த்தம் அப்படியே பிரித்து பார்ப்போம். துப்பார்க்கு அப்படின்னா சாப்பிட்றவங்களுக்கு, உண்பவர்களுக்கு, புசிப்பவர்களுக்கு. துப்பாய நன்மை பயக்கக்கூடிய, துப்பாக்கி அப்படின்னா உணவு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, உண்பவர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய உணவை உருவாக்குவதும் அப்படின்னு இந்த மூணு எழுத்துக்கும் சேர்த்து மொத்தமாக நம்ம சொல்லலாம். துப்பார்க்கு அதே சாப்பிடுபவர்களுக்கு, துப்பாய தூவும் அப்படின்னா தானும் உணவாக இருப்பது மழை. அதாவது எப்படி சொல்லுவோம், மழை என்ன செய்யுது? நல்லா பொழியுது, விவசாயம் செழிக்குது, உணவு உற்பத்தி நடக்குது, அதை மனிதர்கள் அல்லது உயிரினங்கள் சாப்பிடுது. அந்த உயிரினங்களுக்கு இந்த மழையே தண்ணீராக தாகத்தை தீர்க்க உதவுகிறது. அப்படிப்பட்டது தான் இந்த மழை அப்படின்றதுதான் இந்த குறளோட சாராம்சம். ஸோ உண்பவர்களுக்கு நல்ல உணவை தயார் செய்ய உதவுவது மட்டுமல்லாமல் அவ்வாறு உண்பவர்களுக்கு தானே உணவாகவும் மாறுவது இந்த மழையின் இயல்பு குணம் அப்படின்றதுதான் இந்த குறளோட அர்த்தம். ஸோ எளிய தமிழில் இந்த துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை அப்படின்றத ரொம்ப எளிமையாக நம்ம சொல்லிட்டோம், திரும்பவும் சொல்லுவோம். உண்பவர்களுக்கு தனக்கு தேவையான உணவை உற்பத்தி, நல்ல உணவை உற்பத்தி செய்ய உதவுவது மட்டுமல்லாமல் தானுமே உணவாக மாறுவது இந்த மலையின் இயல்பு அப்படின்னு திருவள்ளுவர் ரொம்ப இயல்பா எளிமையா சொல்றார். சரி, இப்போ நாம் போன வீடியோவில் ஒரு குயிஸ் போட்டிருந்தோம். அந்த குயிஸ்க்கு கமெண்ட்ஸ் வந்திருந்தது. அந்த கமெண்ட்ஸில் ஒரு சிலர் வந்து புத்திக்கு தேவை கல்வி, படிப்பு அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஒரு நண்பர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் புத்திக்கு தேவை சமை, டைம், நேரம். எப்படின்னு சொல்கிறேங்க. ஒருத்தருக்கு நாம் ஒரு வேலையை சொல்கிறோம். அந்த வேலையை அவர் செய்யறதுக்கு யோசிக்கிறார். யோசிக்கிறதுக்கு அவர் என்ன எடுத்துக்கிறாரு? நேரம் எடுத்துக்கிறார். இந்த வேலையை எப்படி செய்யலாம், அல்லது இந்த விஷயத்தை எப்படி பேசலாம், எப்படி சொல்லலாம், அல்லது ஒரு விடுகதையே இருந்தால் கூட அதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு அவர் யோசிக்கிறார். யோசிக்கிறதுக்கு அவருக்கு கல்வி இல்லை, யோசிக்கிறதுக்கு அவருக்கு டைம் தேவை. ஏன்னா கல்வி அறிவு இல்லாதவர்களும் பெரிய அறிவாளிகளாக இருந்திருக்கிறார்கள். காமராஜரே ஒரு எடுத்துக்காட்டு. அதனால புத்திக்கு, அறிவுக்கு உணவு என்பது நேரம். இதுதான் சரியான விடை. இந்த நேரத்தை அது பயன்படுத்தி எடுத்துக்கொண்டு தனக்கு கொடுத்த வேலையை அல்லது தனக்கு கொடுத்த ஒரு விஷயத்தை எவ்வாறு செய்வது என்று அது யோசித்து செயல்படுகிறது. அப்படி யோசிப்பதற்கு அதற்கு தேவை உணவு. அந்த உணவு தான் டைம். ஸோ நாம் இப்போ இன்னொரு குயிஸ் போடுறோம். அது என்ன குயிஸ் அப்படின்னா, 1.5 அடி நீளம், ஆனால் அவனால் நடக்கவே முடியல. யார் அவன் என்பதுதான் இன்றைய குயிஸ். இதற்கான விடையை சொல்லுங்க தெரிஞ்சவங்க. தெரியாதவங்க எங்கள் வீடியோ, அடுத்த வீடியோவை பாருங்கள். நாங்களே அதுக்கு ஆன்சர் சொல்லிடுவோம். நன்றி, வணக்கம்.